TikTok பாவிக்கிற உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, tiktok ல புதிதாக வந்து இருக்கிறீங்க, tiktok ல எக்ஸ்பர்ட் இருக்கிறீங்க, tiktok ல கொஞ்சம் காலம் வந்து பாவிச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஒரு சில பேர் பணம் சம்பாதிக்காக tiktok பாவிக்கிறீங்க, ஒரு சில பேர் வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுறது. அதை விட முக்கியமாக நிறைய பேர் இந்த வேலையை முடிஞ்சு ஒரு 5 நிமிஷம் இந்த வீடியோ பாடல்கள் ஆடல்களை பார்த்துட்டு தூங்குறது, இதை வளமையாக கொண்ட நிறைய பேர் இருக்கிறீங்க. இப்படி tiktok ல உலா வரும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ளணும். முதலாவது பெரிய பிரச்சனை ஃபேக் ஐடி எதிர்கொள்ளணும். அடுத்த பெரிய பிரச்சனை சொந்தக்காரன் தொந்தரவு எதிர்கொள்ளணும். tiktok கை பாவிக்காத, பயன்படுத்தாத, லைவுக்கு போகாத, அதை போடாத, இதை போடான்னு சொல்லி எவ்வளோ பிரச்சனைகள் நீங்கள் அவ்வளோ பிரச்சனை எதிர்கொள்ளணும். இதை விட மிகப்பெரிய பிரச்சனை தெரியுமா? அப்படி அதெல்லாம் தாண்டி நீங்கள் இல்லை நான் வீடியோ செய்வேன் என்று சொல்லி செஞ்சுட்டு இருக்கும்போது குறுக்கால போகிறது வாரதெல்லாம் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க இன்பாக்ஸில். 40 தசம் என்ற அந்த வேர்ஷனுக்கு முன்னாடி இருந்த, அதாவது 39.9 வரைக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை, நீங்கள் இன்பாக்ஸில் வர மெசேஜ் அவ்வளோத்தையும் வந்து பிளாக் பண்ணி வைக்கலாம். ஆனால் இப்போ தற்போது என்னன்னு சொன்னால் tiktok கம்பெனி ஒவ்வொரு செயற்பாடுகளையும், அதாவது இப்போ ஏஐ தொழில்நுட்பம் வந்த பிறகு ஏஐ என்ற தொழில்நுட்பத்தை உள்வாங்கி கேப்கட் என்ற டெம்ப்ளேட்டை தயாரிக்கிற அந்த கேப்கட் உங்களுக்கு தெரியும், அதுவும் ஒரு சோஷியல் மீடியா மாதிரி தான். ஆனால் நிறைய பேர் அதை பயன்படுத்துறதில்ல. ஸோ அதை பயன்படுத்தி tiktok கோட இணைஞ்சு சில விஷயங்களை செய்து முன்னோட்டம் அது வெற்றி அளித்த பிறகு அதை இப்போ பெரிய லெவலில் tiktok முன்னெடுத்து கொண்டு போகுது. நிறைய வருமானங்கள் கூட tiktok கு வருது இதால். ஆனால் நாங்கள் சாதாரணமாக எங்களுக்கு எந்தவித வருமானம் இல்லாமல் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக பயன்படுத்தினாங்களும் இருக்கிறாங்க, ஒரு சில வருமானத்தை பெற்றுக்கொள்றதுக்காகவும் tiktok கை பயன்படுத்த இருக்கிறாங்க. இப்போ அதே அந்த வழியில் tiktok வந்து என்ன செய்யறான்னு சொன்னால், இப்போ அவனுக்கு இன்பாக்ஸை மூடுறன்றது ஒரு பெரிய வேலை. இப்போ ஒரு ஆள் வயலேஷன் ஒன்று வந்துட்டுன்னு சொன்னால் ஐடியை தூக்குறான்னு சொல்கிறீங்க. உங்களோட ஐடியை தூக்கும் போது எதுக்காக அந்த வார்னிங்லாம் கொடுக்குறாங்க? சில வேளை பை மிஸ்டேக்கில் உங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்கலாம். இப்போ வார்னிங் கொடுக்கும்போது உங்களோட ஐடி காப்பாற்றப்படும். அப்போ tiktok கம்பெனியில் வந்து அவன் ஒரு அப்ளிகேஷனை லான்ச் பண்ணி, இதுக்கு ஒரு சோஷியல் மீடியா லான்ச் பண்ணி, அவன் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேர் வேலைக்கு வச்சு செய்யலாம், அவனுக்கு வருமானம் இருக்குது. அப்போ உங்களோட ஒரு ஆள் ஐடி போகிறன்றது அவனுக்கு பெரிய ஒரு லாஸ் தான். அப்போ அதுக்குன்னு சொல்லி நாளாந்தம் ஒரு நிறைய விஷயங்களை வந்து உங்களோட அவன் என்ன செய்யறான்னு சொன்னால் அறிமுகப்படுத்துறான். இப்படி இந்த வழியில நீங்கள் உங்களோட ஐடியை திரும்ப எடுக்கலாம், இந்த வழியில நீங்கள் திரும்ப எடுக்கலாம், சேட் வித் அஸ்ல எங்களோட கதைச்சு நீங்கள் முடிவெடுக்கலாம், அல்லது உங்களுக்கு நாங்கள் அன்லோட் பண்ணக்கூடிய லிங்கை தரோம், அதை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பி அதன் ஊடாக எங்களோட கண்டெக்ட் பண்ணி நீங்கள் உங்களோட ஐடியை திரும்ப எடுக்கலாம்னு சொல்லி புது புது ஐடியாஸை வந்து உங்களோட ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த இன்பாக்ஸ்ன்றதும் அதே மாதிரி தான். ஒரு ஐடியா எப்படி கிளப்புறோ அதே மாதிரி தான் ஒரு இன்பாக்ஸை வயலேஷன் சொல்லி பிளாக் பண்ணுறது. முதல்ல போனால் உங்களுக்கு தெரியும், இன்பாக்ஸை வந்து வயலேஷன் மெசேஜ் அனுப்பிடுவோன்னே டக்குன்னு பிளாக் பண்ணா, திரும்ப அதை ரிமூவ் பண்ணினான். அடுத்த வந்த வெர்ஷனில் வந்து ரிமூவ் பண்ணான். திரும்ப அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கான். அதாவது டெம்பரரியாக பர்மனெண்ட்டாக வந்து உங்களோட இன்பாக்ஸை பேன் பண்ணுற மாதிரி. இப்போ அடுத்த கட்டமாகத்தான் இந்த 40.0க்கு மேலதிகமாக வர வேர்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் tiktok வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆன பிறகு இந்த 40 மேலே வர எல்லா tiktok கும் வந்து இன்பாக்ஸை வந்து ஆட்டோமேட்டிக்காகவே திறந்த வழியில் விட்டுருக்கான். நீங்கள் வந்து இன்பாக்ஸை வந்து இன்னார் இன்னார்னு சொல்லி பிளாக் பண்ணலாம். ஆனால் இன்பாக்ஸை ஃபுல்லாகவே வந்து பிளாக் பண்ண முடியாது. அதாவது இப்போ நீங்கள் ஒரு 100 ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கீங்க. இந்த 100 ஃப்ரெண்ட்ஸில் அதாவது நீங்கள் ஃபாலோ பேக் பண்ணுறவங்களா இருக்கட்டும், உங்களை ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த 100 ஃப்ரெண்ட்ஸில் யார் வேணுமென்றாலும் உங்களுக்கு மெசேஜ் பண்ண முடியும். அதை நீங்கள் தடுக்கவே முடியாது. அப்படி தடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் இந்த சிஸ்டத்தின்படி, அதாவது இந்த tiktok ஓட புது வேர்ஷனின் படி நீங்கள் இப்படி தடுக்கணும்னு சொன்னால் அவங்களை இண்டிவிஜுவலாக பிளாக் பண்ணணும். அந்த நபர் பிளாக் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அவர்கிட்ட மெசேஜ் வராமல் பார்க்கலாம். அதை விட இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் வந்து tiktok கில் மலை மண்டு ஃபாலோவர்ஸ் கொடுப்பீங்க. ஃபாலோவர்ஸ் கொடுத்து டக்குன்னு உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் சேர்ப்பீங்க. நீங்கள் ஃபாலோவிங் பண்ணி நீங்கள் பெரிய ஆட்களை காட்டுறதுக்காக உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் சேர்த்த பிறகு டக் டக்குன்னு ஒவ்வொரு நாளும் 5 10 தட்டி தட்டி ரிமூவ் பண்ணி விட்டுருவீங்க. அப்படி ரிமூவ் பண்ணுறவங்க கூட உங்களுக்கு மெசேஜ் பண்ண முடியும். அதாவது நீங்கள் ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பீங்க, ஏற்கனவே அவங்கள ஃபாலோவிங் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு திடீர்னு சொல்லி நீங்கள் ஒரு ட்ரெண்டிங் ஆனால் ஒரு ஃபேமஸான ஆள் காட்டுவோன்னு சொல்லி என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த லிஸ்ட்டில் வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி ரிமூவ் பண்ணும்போது அந்த ரிமூவ் பண்ணுற அவ்வளோ பேரும் கூட உங்களுக்கு மெசேஜ் பண்ண கூடும். அப்போ நீங்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக வச்சுருக்கவங்க, ஃபாலோ பேக் பண்ணுறவங்க, இப்படி நீங்கள் ஃபாலோவிங் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ண எல்லாருமே வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணக்கூடும். அவங்கள பிளாக் பண்ணும் வரைக்கும் அவங்களால பண்ணக்கூடும். இதை முதல் தெரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. முக்கியமாக இந்த tiktok கில் வலம் வர்ற 100 வீதமான பெண்களில் 99 வீதமான ஆட்கள் வந்து இன்பாக்ஸ் க்ளோஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி போகிறது வாரது கண்டது கிடையாது எல்லாம் tiktok கில் மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்கும். இதில் இருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்றதுக்கு 2 ஆப்ஷன் தந்திருக்காங்க மேலதிகமாக. அதுதான் இந்த பொட்டென்ஷியல் கனெக்ஷன்ஸ், அதோடு சேர்த்து இந்த அதர்ஸ் ஆன் tiktok. இப்போ பொட்டென்ஷியல் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் யார் ஐடியா போயிட்டு அதிக அளவு பார்க்குறேன், ஃபாலோ பண்ணலாம், ஆனால் யார் ஐடியா போயிட்டு அதிக அளவு பார்க்குறேன், யார் சவுண்ட்ஸ் வந்து ட்ரெண்டிங்கில் போதோ அதை நாங்கள் யூஸ் பண்ணுறோம், யார் டெம்ப்ளேட் வந்து ட்ரெண்டிங்கில் போதோ அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்படி எங்களோட நெருக்கமான தொடர்பில் இருக்கிற அக்கௌண்ட்டுகள் ஃபாலோவர்ஸ் பண்ணாமல் ஃபாலோ பேக் பண்ணாமல் ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லை, ஆனால் இருந்து நாங்கள் அடிக்கடி பார்க்குற வீடியோக்கள் இவங்க வந்து நமக்கு மெசேஜ் பண்ணுறோன்னு சொன்னால் பண்ண முடியும். ஆனால் அதை வந்து நாங்கள் ரிக்வஸ்ட்டில் போட முடியும். இப்போ முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 40 வேர்ஷன் வர முதல்ல வந்து நீங்கள் மெசேஜ் செட்டிங் வந்து ஆஃப் பண்ணி வைக்கலாம். மெசேஜ் ரிக்வஸ்ட்டுக்குள்ள வேறு 3 மெசேஜ் போடலாம்ன்ற ஒரு ஆப்ஷன் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவே ஒரு மெசேஜோட நிப்பாடுற அளவுக்கும் ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த பொட்டென்ஷியல் கனெக்ஷன்ஸில் வந்து யாராவது உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறாங்களா இருந்தால் நீங்கள் வந்து நார்மலாகவே இந்த பொட்டென்ஷியல் கனெக்ஷன் செட்டிங்கில் போயிட்டு ரிக்வஸ்ட்ன்றதை வந்து கிளிக் பண்ணுவோம். இந்த ரிக்வஸ்ட்ன்றதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யாராவது உங்களுக்கு மெசேஜ் போட்டாங்களா இருந்தால் அது வந்து ஃபில்டர் மாதிரி இருக்கும். நீங்கள் போயிட்டு அதை பார்த்த பிறகு தான் உங்களுக்கு அந்த மெசேஜை வந்து ரிலீஸ் பண்ணி அவங்களுக்கு ரிப்ளை பண்ணக்கூடிய இருக்கும். அப்படி இல்லை அதில் டோன்ட் ரிசீவ்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மெசேஜே வராது. ஸோ இப்போ வீடியோவில் பாருங்கள், நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த பின்ன வீடியோ வந்து கட்டாயம் பாருங்கள்.
உங்களோட மொபைல் ஃபோனில் உங்களோட tiktok கில் மேலே 3 கூட கிளிக் பண்ணி செட்டிங் அண்ட் ப்ரைவசி ஊடாக இந்த ஸ்க்ரீனுக்கு வந்த பிறகு இதில் ப்ரைவசியை கிளிக் பண்ணி உள்ளே வாங்க.
இதில் கீழே பாருங்கள், உங்களுக்கு மெசேஜ் செட்டிங் இருக்கும். முதல் பார்த்தீங்கன்னா இதில் டிரெக்ட் மெசேஜ் இருக்கும். இப்போ பாருங்கள் வேற ஒரு செட்டிங் மாறி இருக்குது. ஸோ இதுதான் பிரச்சனை. ஸோ முதலாவது கிளிக் பண்ணுங்கள் பெர்மிஷனை. அதுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பொட்டென்ஷியல், அடுத்தது வந்து அதர்ஸ் ஆன் tiktok. இப்போ பொட்டென்ஷியல் கனெக்ஷனை நீங்கள் கிளிக் பாருங்கள், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரெண்டுக்குமே வந்து ரிக்வஸ்ட்னு போட்டிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பொட்டென்ஷியல் கனெக்ஷனை செலக்ட் பண்ணி இப்போ ரிக்வஸ்ட்லன்றது வந்து உங்களுக்கு அவங்க மெசேஜ் போட்டால் அப்படியே ஃபில்டரில் இருக்குது, நீங்கள் ஓகே பண்ணும் வரைக்கும். டோன்ட் ரிசீவ்ன்றது வந்து அவங்க மெசேஜ் போட முடியாது. ஸோ அந்த செட்டிங்கை தான் அனுப்ப உங்களுக்கு அதில் மாற்றி காட்டியிருக்கேன். இப்போ அதர்ஸ் ஆன் tiktok லேயும் அதேமாதிரி டோன்ட் ரிசீவ்னு சொல்லி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு அதர் கண்டெக்ட் வந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்பணும்னு சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு கிளிக் பண்ணி ரிக்வஸ்ட்டுக்கு மாற்றி விடுங்க. ஸோ அதுக்கு பிறகு ஃபில்டருக்கு எல்லா மெசேஜும் வரும். அதுக்கு பிறகு அந்த ஃபில்டரில் இருக்க மெசேஜை நீங்கள் அக்செப்ட் பண்ணி அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிங்கன்னா மட்டும்தான் அவங்களால் உங்களுக்கு மெசேஜ் பண்ண முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் உங்களோட tiktok கில் வார மெசேஜை நிப்பாட்ட முடியாதுன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் நிப்பாட்ட முடியும். ஸோ அதுக்கான வழிமுறை தான் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். ஸோ இப்போவே இந்த செட்டிங்கில் போங்க. செட்டிங்கில் போயிட்டு நான் சொல்லியிருக்க மாதிரி இந்த டோன்ட் ரிசீவ்ன்றதை நீங்கள் சர்வ் பண்ணிங்களா இருந்தால் இந்த இரண்டுலேயும் உங்களுக்கு மெசேஜ் வராது. அப்படி இல்லை ரிக்வஸ்ட்டில் வேணும்னு சொன்னால் உங்களோட ஃபில்டரில் மெசேஜ் ரிக்வஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் அக்செப்ட் பண்ணி அவங்களுக்கு ரிப்ளை பண்ண வரைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்து முடியும் போது உங்களுக்கு தெளிவாக இருக்கும் இந்த இன்பாக்ஸ் பிரச்சனையில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி.
ஸோ இப்போ வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் உங்களோட tiktok கில் இதே செட்டிங்கை அமைச்சு வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு பொட்டென்ஷியல் கனெக்ஷன்ஸில் வந்து ரிக்வஸ்ட்டில் வரும், அது வந்து உள்ளே இருக்குது. நீங்கள் அதை தொட்டு ரிப்ளை பண்ணால் மட்டும்தான் அவங்களால திரும்ப உங்களுக்கு தொடர்ந்து மெசேஜ் போடக்கூடிய இருக்கும். அதை கண்டிங்கன்னு சொன்னால் அழிச்சு விட்டுருங்க, கையை விட்டுருங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், tiktok கில் வந்து எல்லா மெசேஜையும் ஒரேடியாக எப்படி அழிக்கிறேன்னு சொல்லி. ஸோ அதை போயிட்டு இந்த YouTube ல பாருங்க, கீழே இருக்கும். ஸோ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஃபில்டரில் இருக்க மெசேஜ் எல்லாத்தையும் அழிச்சு விட்டுருங்க. அதை பார்த்து நீங்கள் ரிப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேவை ரிப்ளை பண்ணி பார்ப்போம்னு பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெசேஜ் வலிக்கிட்டுரும். அதே மாதிரி அதர்ஸ் ஆன் tiktok கும் அதே மாதிரி தான். உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத திடீர்னு உங்களோட ஐடியா பார்த்துட்டு உங்களோட அழகை பார்த்துட்டு tiktok கில் ஃபில்டர் 1008 ஃபில்டர் இருக்குன்னு தெரியாது, எல்லாருமே இந்த ஃபில்டரை பார்த்துட்டு ஏமாந்து போகிறது. ஸோ அதை பார்த்துட்டு உடனே வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. ஃபேமிலி இருக்கிறா, கல்யாணம் கட்டிருக்காங்களா, கட்டலையாண்ட உண்டு மாதிரி போய் யோசிக்கிறல்ல வந்து மெசேஜை போட்டுருவாங்க. ஸோ அவங்களோட மெசேஜ் கூட இப்படி உங்களுக்கு don't receive பண்ணதை போட்டிங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு அது மெசேஜ் வராது. அப்படி வந்தால் கூட ஃபில்டரில் போய் குந்திரும். அதை ரிலீஸ் பண்ண பிறகு தான் உங்களால் அதுக்கு ரிப்ளை பண்ணக்கூடிய இருக்கும். ஸோ அதான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இனி வருங்காலங்களில் உங்களுக்கு இந்த மெசேஜை தடுக்கிறதுக்கு இதான் ஆப்ஷன். மெசேஜை தடுக்கிறான்னு சொல்லி எதுவுமே இல்லை, tiktok மேலே தந்திருக்காங்க. ஆனால் ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இந்த 40.9 வரும் வரைக்கும் இது சில போல நடைமுறையில் இருக்கலாம். இது ஒரு முன்னோட்டம் தான். tiktok கம்பெனியில் இது நிரந்தரமான தீர்வாக இல்லை. ஏன்னா இதில் நிறைய ரிப்போர்ட்ஸ் போகும். ஏன்னா அநேகமான ஆட்கள் பாதிக்கப்படுறாங்க. சாதாரணமாக ஒரு இலங்கை எடுத்தால் கூட இலங்கை இருக்க பெண்கள் எல்லாம் இதில் பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் ரிப்போர்ட்ஸ் போக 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 இந்த சிஸ்டத்தை வந்து அவன் ரிமூவ் பண்ணுவான். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண தான் வேணும். நான் இப்போ சொல்லி தந்த மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் tiktok கில் விளம்பரலாம், பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வீடியோவை பிரியோசனம் நினைச்சிங்களா இருந்தால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.